ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே முத்தழக பாசமாக பார்க்க போன பேச்சியோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, தன்னோட குடும்பமான திலகாவோட குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி, முத்தழகு செம்மையான ஷாக்கை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க திலகத்தை பார்த்துதான் பாசத்தில் அம்மான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறாங்களே தவிர பேச்சியோட குடும்பத்தை வேற ஒரு குடும்பம் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதையே தாங்கிக்க முடியாத பேச்சியோ முத்தழகு கிட்ட எவ்வளோ பாசமா பேசினாலும் முத்தழகு என்னடான்னா பேச்சியோட குடும்பம் இந்த ஊரோட பெரிய குடும்பம், அந்த மரியாதைக்காக வேணா நான் உங்களுக்கு மரியாதை தர, மத்தபடி உங்களுக்கும் எனக்கும் ஒண்ணுமே இல்லதானேன்னு சொல்லிடவே உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்ட பேச்சியும் சரி ஸ்வர்ணமும் சரி உடனடியா அங்கிருந்து வெளியே கிளம்பி போக, ஆனா அஞ்சலியோ செம்ம சந்தோஷத்தோட முத்தழகு கிட்ட நன்றியெல்லாம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை பாக்குற முத்தழகு ஒண்ணுமே புரியாம பெட்ல படுத்திருக்க, ஆனா வெளியே போன பேச்சியும் ஸ்வர்ணமும் வழியில வந்த பூமியை பார்த்து முத்தழகு அவங்க கிட்ட நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அஞ்சலியுமே பூமிக்கு முத்தழகு மேல கோபம் வரணுன்றதுக்காக ஒன்னு ரெண்டு வார்த்தையை எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு கண்டிப்பா முத்தழகு அப்படி பண்ண வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட பார்க்க வந்த பூமிக்குமே அவங்க ஷாக் கொடுக்கற மாதிரி இந்த மாதிரி பூமியையே தெரியாத மாதிரியும் அதே சமயம் அவமரியாதையா அதுவும் யாருங்க நீங்க இங்க இருந்து அவனை வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இவெல்லாம் பேசிட்டு உடனே இதை கேட்டுட்டு பூமியோ ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அங்கிருந்து வெளியே கிளம்பி போக, முத்தழகோ பூமி யாருன்னே தெரியாத மாதிரி நடந்துகிட்டது மட்டும் இல்லாம தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க, அப்போ ரொம்பவே குழப்பமா இருக்கிற பூமிக்கு பின்னாடியே போன மருதோ இந்த மாதிரி அக்கா நடந்துக்கிறதுல என்னென்ன வித்தியாசம் அவங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் பூமியும் கண்டிப்பா என்னோட முத்தழகு இப்படி பண்ண 1% கூட வாய்ப்பே கிடையாது, எனக்கு என்னமோ அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு தோணுது, சோ முதல்ல நான் போய் டாக்டர் கிட்ட இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு மருதை கூட்டிட்டு முத்தழகை பத்தி பேசுறதுக்காக டாக்டரை பாக்கிறதுக்காக அங்க இருந்து ரொம்பவே பதட்டமா கிளம்பி போக, ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி பேச்சு தன்னோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா கூட கார்ல உட்காந்து நடந்த விஷயத்தை பத்தி எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க. ஆனா அஞ்சலியோ பேச்சுக்கிட்ட முத்தழகை பத்தி தான் பேச போறதில்ல, ஏன்னா அப்படி பேசினா நீங்க வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதே சமயம் என்ன தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது பூமி கூட சேர்ந்து வாழ விடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அதே மாதிரி வீரமுத்து நடந்த விஷயத்துக்காக ரொம்பவே கோபமா அங்கிருந்து கார்ல எந்திரிச்சு போக, ஸ்வர்ண கூட பேச்சியை குழப்புற மாதிரி இந்த மாதிரி நம்ம இப்போ யாரை ஏத்துக்கிறதுனே தெரியல, நம்ம இவ்வளோ நாளா மருமக அந்தஸ்து கொடுத்து அவளை எவ்வளோ நல்லா பாத்துக்கிட்டோம், ஆனா அவ இப்போ ஒரே இதுல நம்மளை எடுத்தெறிஞ்சு இப்படி பேசிட்டாலே, அதுவும் நம்மளை இப்படி அவமானப்படுத்திட்டாலேன்னு சொல்லிட்டு முத்தழகை பத்தி பேசினதை மட்டும் இல்லாம அவங்க அவங்க கிட்ட நடந்துக்கிட்டதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் நெகட்டிவாவுமே அவங்கள பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறமா அஞ்சலியும் ரெஜினாவும் இருக்கிற தகுதிக்கு அவங்க இந்நேரத்துக்கு எங்கனாலும் போயிருக்கலாம், ஆனா அவங்க இப்போ பூமியோட பாசத்துக்காகவும் தன்னோட பொண்ணோட விருப்பத்துக்காகவும் இங்க நம்மளோட வீட்டு வாசல்ல இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா நம்ம அதை பத்தியுமே யோசிச்சாகணும். இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்ல, ஆனா பேச்சியோ முத்தழகு தங்கிட்ட நடந்த விஷயத்தையே யோசிச்சு பார்த்துட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட இந்த மாதிரி தனக்கு லைட்டா நெஞ்சு வலிக்கிற மாதிரி தோணுது, அதனால என்னோட ரூம்க்கு போயிட்டு எனக்கு மாத்திரை மட்டும் எடுத்து தாங்க, அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மத்த விஷயத்த பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லவே உடனே ஸ்வர்ணமும் இந்த மாதிரி பேச்சு தனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுமே பதறி போயிட்டு உடனடியா பேச்சிய மெது மெதுவா கூட்டிட்டு அவங்களோட ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது வீட்டு வாசல்லையே வீரமுத்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி பேச்சியை இப்பவே ஒரு முடிவெடுக்க சொல்லி கட்டாயமும் படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த வீட்டோட மருமகன்ற உரிமை அஞ்சலிக்கு மட்டும் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம இனிமே அந்த முத்தழகு இந்த வீட்டோட மருமகளா இருக்க தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு நீனே அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்ல, ஆனா பேச்சியோ என்ன சொல்றதுன்னே தெரியாம தயக்கத்தோட மறுபடியுமே பதட்டப்பட்டு வேர்த்து வடிய நின்னுட்டு இருக்க. அப்ப இதை பாக்குற ஸ்வர்ணமும் வீரமுத்து கிட்ட எதுக்காக இப்ப போய் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே பேச்சு முத்தழகு எங்க கிட்ட நடந்துகிட்டதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டத்தோடையும் மன வருத்தத்தோடையும் இருக்கா, அவளை எதுக்காக இப்போ டென்ஷன் படுத்துறீங்க, இது எல்லாத்தையுமே நம்ம அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல வழிய விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆனா வீரமுத்தோ இன்னைக்கு இப்போ ஒரு முடிவு தெரியாம நான் கண்டிப்பா இந்த விஷயத்தை பிடிக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட இப்பவே உன்னோட மருமக யாருன்ற முடிவை எடு பேச்சுன்னு சொல்லி சொல்ல, அதே மாதிரி அஞ்சலியும் ஆமா ஆண்டி, நீங்க இப்ப எடுக்கிற ஒரு விஷயத்துலதான் நானும் என்னோட பொண்ணான மீனாட்சி இங்க இருக்கிறதா, அப்படி இல்லைன்னா இந்த வீட்டை விட்டே போகலாமான்ற முடிவை எடுக்க போறோம், நீங்க மட்டும் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா நான் இப்பவே என்னோட அம்மாவோட சேர்ந்து இங்க இருந்து கிளம்பி போயிடுறேன், அதுக்கப்புறமா கண்டிப்பா உங்களோட முகத்திலேயே முழிக்க மாட்டேன், ஏன் நீங்க நினைச்சாலும் என்னோட மீனாட்சியை உங்களோட கண்ணில் கூட காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியை கொஞ்சம் பிளாக்மெயில் பண்ற மாதிரி மிரட்ட, அப்ப இதை பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக்கான ரெஜினாவும் அஞ்சலி எதுக்காக இவ்வளவு தைரியத்தோட பேசுற, அவங்க வேண்டாம் வெளியே போன்னு சொல்லிட்டாங்கன்னா இவ என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சைகை மூலியமா எதுக்காக இப்படி சொல்றேன்னு சொல்லி கேட்க, ஆனா அஞ்சலியோ கண்டிப்பா இவங்க தன்னை வெளியே அனுப்பவும் போறதில்ல, அதே சமயம் மீனாட்சிக்காக இவங்களால வேற முடிவு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உறுதியா நம்புறனால ரெஜினா கிட்ட ரொம்பவே கான்பிடென்டா அமைதியா இருக்க சொல்ல சொல்றாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட ரெஜினாவும் அமைதியா இருக்க, அப்போ இதை பார்த்த ஸ்வர்ணமும் அவங்களுமே குழப்பமா இருக்கனால என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியாம நிக்கும் போது, ஆனா பேச்சியோ முத்தழக கண்டிப்பா தன்னால அவ்வளவு சீக்கிரம் வெறுத்து ஒதுக்கிடவும் முடியாது, அதே சமயம் தன்னோட குடும்ப வாரிசா அறிவிச்ச மீனாட்சியையும் தன்னால இழக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமடைஞ்சு என்ன சொல்றதுன்னே தெரியாம இனிமே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சு கொஞ்சமா லைட்டா தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்த ஸ்வர்ணமும் உடனடியா பேச்சியை கைத்தாங்களா பிடிச்சு அவங்கள உள்ள கூட்டிட்டு போகலான்னு சொல்லி ட்ரை பண்ண, ஆனா அப்போ இதை பார்த்த அஞ்சலியோ இந்த வாய்ப்பை விட்டா தனக்கு கண்டிப்பா இந்த மருமகள் அந்தஸ்து கிடைக்கவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா ஸ்வர்ணத்தை தடுத்து நிறுத்ததை மட்டும் இல்லாம பேச்சிய மறுபடியுமே கேள்வி மேல கேள்வி கேட்டு ப்ரெஷராக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்க இன்னுமே ரொம்பவே டென்ஷன் ஆகி மயங்கி விழுற லெவலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பதறி போன ஸ்வர்ணமும் அஞ்சலியை செம்மையா திட்டிட்டு மயங்கி விழுற ஸ்டேஜுக்கு போற பேச்சுக்கிட்ட என்னாச்சு பேச்சு, உனக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்க, உடனே பேச்சியோ எனக்கு ஏதோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி தோணுது, என்னால மூச்சு கூட விட முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே சரிஞ்சு விழ, அப்ப இதனால பதறி போயிட்டு ஸ்வர்ணம் என்ன பண்றதுன்னே தெரியாம நிக்கும் போது வீரமுத்துமே அதே பதட்டத்தோட இருக்க, அப்ப இதை பார்த்த சூசையோ உடனடியா அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க எல்லார்கிட்டயுமே சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் உடனடியா பேச்சுக்கு மட்டும் எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்களோட காரை எடுத்துட்டு வந்து பேச்சியை கார்ல ஏத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூடயே ரெஜினா மீனாட்சியோட போக, அதே சமயம் பக்கத்துல பேச்சு கூடயே ஸ்வர்ணம் துணையா இருக்க வீரமுத்துமே அவங்க கூட ஏறி கார்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ஹாஸ்பிட்டல்ல இந்த மாதிரி தன்னோட அம்மாவான பேச்சுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பூமியோ முத்தழகுக்கு என்னாச்சு, அவங்க எதுக்காக இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கள ட்ரீட் பண்ண டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்க நடந்துக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்ல உடனே இதை கேட்டுட்டு உடனடியாக டாக்டருமே முத்தழகோட ரூமுக்கு வந்துட்டு அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டாக்டர் அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சது மூலியமா அவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறந்துட்ட மாதிரி தெரியவே உடனடியா அவங்க முத்தழக ஸ்கேனிங் ரூமுக்கு அனுப்பி அவங்களோட தலையை ஸ்கேன்லாம் எடுக்க ஆரம்பிச்சு அவங்களோட மூளையை பார்க்கும்போது தான் அவங்க இந்த மாதிரி முத்தழகுக்கு ஏதோ ஒரு மெமரி ப்ராப்ளம் வந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த உடனடியா பூமிக்கிட்டையும் முத்தழகோட குடும்பத்துக்கிட்டையும் சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆன பூமியும் இப்போ முத்தழகுக்கு எவ்வளவு வரைக்கும் ஞாபகம் இருக்கு, அவங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுமான்னு சொல்லிட்டு எப்படியாவது எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே டாக்டருமே அதை பத்தி பேசுறதுக்காக முத்தழக தனியா ஒரு கவுன்சிலிங் ரூம்ல உட்கார வச்சு முத்தழகு கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகு எந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்காங்கன்றதை செக் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் டாக்டருக்கே முத்தழகு இந்த மாதிரி கிட்டத்தட்ட தன்னோட 2 வருஷம் ஞாபகங்களை இழந்துட்டாங்கன்ற விஷயம் தெரிய வருது. அப்போ உடனடியா இதை வெளியே இருந்து பார்த்துட்டு இருந்த பூமியும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அப்பனா முத்தழகுக்கு என்ன கூட ஞாபகம் இல்லையான்னு சொல்லிட்டு பதறி போய் உடனடியா முத்தழகுக்கு கவுன்சிலிங் கொடுத்த அந்த ரூம்க்கு ஓடி வந்து முத்தழகு கிட்ட ரொம்பவே எமோஷனல் ஆகி உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லி கேட்க, ஆனா முத்தழகோ கொஞ்சம் தலையை பிடிச்சிட்டு எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட சொல்ல டாக்டரும் பூமியோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு முத்தழகு கிட்ட மெதுவா உங்களுக்கு இதோ உங்க முன்னாடி வந்து பேசிட்டு இருக்காங்களே மிஸ்டர் பூமிநாதன், இவங்களை உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு மறுபடியுமே ரொம்பவே குழப்பமா பூமியை பார்த்துட்டு திடீர்னு தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம இவர் யாருன்னு எனக்கு தெரியல, முதல்ல இவங்களை வெளியே போக சொல்லுங்க, இவங்களை பார்த்தாவே எனக்கு தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்க அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட டாக்டரும் இந்த மாதிரி பூமிநாதனை வெளியே அனுப்பிட்டு முத்தழக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வைக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி முத்தழகுக்கு தான் யாருன்னே தெரியலன்றதை தெரிஞ்சுக்கிட்ட பூமியோ ரொம்பவே கஷ்டத்தோட வெளியே வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இன்னுமே ரொம்பவே ஷாக் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி நெஞ்சு வலியால மயங்கி போன பேச்சியை தூக்கிட்டு பேச்சியோட குடும்பமே ரொம்பவே பதறி போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதை பாக்குற பூமியோ ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட போயிட்டு என்னாச்சு, எதுக்காக அம்மா மயக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த வீரமுத்து செம்ம கோபத்தோட இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த முத்தழகு தான், அந்த முத்தழகு பேச்சுக்கிட்ட நடந்துகிட்டதை எல்லாத்தையுமே இவ யோசிச்சு பார்த்துட்டு தான் இந்த மாதிரி டென்ஷன்ல மயங்கி விழுந்திருக்கா, ஏன் இவளுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குமோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா நீ என்னடானா இப்ப கூட அவ எங்களை அவ்வளவு அவமானப்படுத்தினான்னு சொன்னது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் கூட நீ அவளை பாக்குறதுக்காக இங்கே நின்னுட்டு இருக்கான்னு பார்க்கும்போது தான் எனக்கு இன்னுமே உன் மேல ரொம்பவே கோவமா வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பேச்சிய வேற ஒரு ரூமுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்காக கிளம்பி போக அப்ப பூமியும் இந்த மாதிரி தன்னோட அம்மாவை பாக்குறதுக்காக போகுவோம் இல்லைன்னா முத்தழகு பக்கம் போகுவான்னு சொல்லிட்டு குழப்பத்தோட கண் கலங்கி அங்கேயே நின்னுட்டு இருக்க. அப்ப வெளியே வந்த டாக்டரும் இந்த மாதிரி முத்தழகு தன்னோட 2 வருஷம் ஞாபகத்தை இழந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம இது ஒரு சின்ன மெமரி ப்ராப்ளமா கூட இருக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு பின்மண்டையில அடிபட்டிருக்கனால ஷாக்ல கூட அவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்க உங்களை அடிக்கடி பார்க்கும் போதெல்லாம் தலை ரொம்பவே ஹெவியா வலிக்குதுன்னு சொல்றதுக்கான காரணமும் நீங்க அவங்களோட லைஃப்ல முக்கியமான பார்ட்ல இந்த 2 வருஷமும் இருந்திருக்கலாம், அதனால உங்களை ஒரேடியா மறந்ததுனால அவங்களோட பிரெயின் உங்களை பார்க்கும் போதெல்லாம் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்குது, அதனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி தலைவலி ஏற்படுது. ஆனா இது கொஞ்சம் கொஞ்சமா கியூர் பண்ண முடியும்னு நம்புறோம், ஆனாலும் எங்களுக்கு இவங்களுக்கு உறுதியா அவங்களோட மெமரி எல்லாமே திரும்ப கிடைச்சிருன்னு சொல்லிட்டு அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது, ஆனாலும் நம்மளோட ஹோப்பை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போக அப்ப இது எல்லாத்தையுமே கேட்ட பூமியும் அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா அப்போ ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வெளியே வந்த முத்தழகோ மறுபடியுமே பூமியை பார்த்துட்டு அங்கிருந்து முகத்தை திருப்பிக்கிட்டு போக, அப்போ இந்த மாதிரி முத்தழகு தாங்கிட்ட நடந்துக்கிறத கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியாத பூமியோ கொஞ்சம் கூட இங்க நிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து அழுதுகிட்டே கிளம்பி தன்னோட அம்மாவை பாக்குறதுக்காக போகலான்னு சொல்லிட்டு போக, ஆனா இந்த பக்கமோ இந்த மாதிரி தன்னோட ரூமுக்கு போயிட்டு இருந்த முத்தழகோ வழியிலேயே திடீர்னு நர்ஸ் கையில இருக்க மீனாட்சியை பார்த்துட்டு ரொம்பவே மனசு கொஞ்சம் லேசாகி அவங்க கூட விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ திடீர்னு அங்க வந்த ரெஜினாவும் இந்த மாதிரி முத்தழகு மீனாட்சி கூட விளையாடுறத பார்த்துட்டு செம்ம கோவத்தோட வந்து முத்தழகு கையில இருந்து மீனாட்சியை பிடுங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம அங்க இருக்க அவங்களோட அம்மா ரெஜினா கிட்ட எதுக்காகமா என்னோட பொண்ணை இந்த மாதிரி நர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு எங்கேயோ போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட, உடனே ரெஜினாவும் இல்ல எனக்கு சின்ன வேலை வந்துருச்சு, அதனாலதான் மீனாட்சியை ஒரு 5 நிமிஷம் இங்க கொடுத்துட்டு போனேன், ஆனா அதுக்குள்ளேயே இந்த முத்தலுக்கு வந்து மீனாட்சியை தூக்குவான்னு எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியுமே உனக்கு வேற வேலையே இல்லையமான்னு சொல்லிட்டு ரெஜினாவை திட்டிட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்க முத்தழகு கிட்ட இதுக்கப்புறமா என்னோட பொண்ணு கிட்ட நீங்க வர வேலை வச்சுக்காதீங்க, ஒருவேளை அப்படி மீறி வந்தீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு முத்தலுக்கு திட்ட, ஆனா முத்தழகும் மெமரி லாஸ் ஆகியிருக்கனால அவங்களுக்கு மீனாட்சியும் சரி ரெஜினாவையும் சரி அஞ்சலியும் சரி யாருமே அடையாளம் தெரியாததுனால அவங்க கிட்ட ரொம்பவே கோவமாவும் கடுப்பாவும், ஹலோ உங்களோட குழந்தையெல்லாம் எனக்கு வச்சுக்கணும்னு ஆசை கிடையாது, அது மட்டும் இல்லாம குழந்தை அழகா இருக்கே சரி கொஞ்சம் தூக்கி கொஞ்சலாம் இருந்தா கொஞ்சம், மத்தபடி வேற எந்த தப்பான நோக்கமும் என்கிட்ட கிடையாது, இதுக்கப்புறமா என்கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அது மட்டும் இல்லாம குழந்தைங்கன்னு இருந்தா அவங்கள பாக்குறவங்க கொஞ்சம் தான் செய்வாங்க, இதெல்லாம் தப்புன்னு நீங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆமா பெரிய பணக்காரங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க, இவங்க யாருமே நம்பவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்ப இந்த மாதிரி முத்தலுக்கு கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறத பார்த்துட்டு அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி ரொம்பவே குழப்பமா அவங்கள பார்த்துட்டு இருக்க. ஆனா அப்போ இந்த மாதிரி முத்தழகு மீனாட்சி கிட்ட ஜாலியா விளையாண்டதை கவனிச்ச பூமியோ பேசாம நம்ம சரவணனை முத்தழகு கிட்ட காட்டணும்னா அவங்க கண்டிப்பா சரவணன் அடையாள கண்டுபிடிச்சு அவங்களோட மெமரி பவரை மீண்டும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சரவணன் எங்கன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா இந்த மாதிரி மீனாட்சி தன்னோட குழந்தைதான்ற உண்மையும் ரெஜினா அஞ்சலியோட உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்காதபடி முத்தலுக்கு தன்னோட மெமரி எல்லாத்தையுமே இழந்துட்டனால இப்போ அஞ்சலிக்கு சாதகமாவே எல்லா விஷயமுமே நடந்துட்டு இருக்கு. சோ அடுத்து என்னதான் நடக்க போகுது, முத்தலுக்கு எப்பதான் அவங்களோட மெமரி திரும்ப கிடைக்க போகுது, அது கிடைச்சதுக்கு அப்புறமா அஞ்சலி ரெஜினா நிலைமை என்னதான் ஆக போகுது, அது மட்டும் இல்லாம முத்தழகு இப்படி தன்னோட ஞாபகங்களை இழந்ததுனாலதான் தங்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பேச்சியும் சரி பேச்சியோட குடும்பமும் சரி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அடுத்து கண்டிப்பா முத்தழகை ஏத்துக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சோ மறுபடியுமே முத்தலுக்கு பேச்சோட வீட்டுக்கு வரவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இப்பதான் பூமி சரவணன் எங்கன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்ப சரவணன் தனத்துக்கிட்ட தான் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம பூமியும் சீக்கிரமா சரவணன் தனத்துக்கிட்ட தான் இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம சரவணன் எதுக்காக தனத்துக்கிட்ட போனாங்கன்ற உண்மையுமே தெரிஞ்சுக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தனம் மட்டும் டாக்டருக்கும் முத்தலுக்கும் இந்த மாதிரி நிலைமை ஆச்சுன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா உண்மையை சொல்லுவாங்களா? அப்படி இல்லைன்னா தன்னையும் தன்னோட பையனான சரவணனையும் காப்பாத்துறதுக்காக அவங்க மறுபடியுமே உண்மை எல்லாத்தையுமே மறைப்பாங்களா? அடுத்து தனம் என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து பூமி முத்தலுக்கு எப்படிதான் ஞாபகம் எல்லாத்தையுமே வர வைக்க போறாங்க? அதனால முத்தழகு எப்பதான் உண்மை எல்லாத்தையுமே பூமிக்கிட்டையும் மத்தவங்க கிட்டயும் சொல்ல போறாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.